பேரறிவு உடைமை, பேரறிவு அல்லது முற்றறிவு அப்படின்னு சொல்லலாம். பேரறிவுன்னா பெரிய அறிவு. நம்ம அறிவெல்லாம் சிற்றறிவு தாங்க. ஒரு குறிப்பிட்ட வரைக்கும் தான் நம்ம அறிவு வந்து செயல்படும். ரொம்ப பெருசாக மிஞ்சி மிஞ்சி போனால் இந்தியா வரைக்கும் நம்ம அறிவு செல்லுமாங்க, இல்லை அமெரிக்கா வரைக்கும் செல்லுமா, அவ்வளவுதான். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் செல்லும். இறைவனுடைய அறிவு வந்து இந்த எல்கைக்குள்ளே நின்றுடும்னு அவனுக்கு எல்லையே கிடையாதுங்க. ஏன்னா இந்த பிரபஞ்சத்தை, இவ்வளோ பெரிய பிரபஞ்சத்தை அவன் உருவாக்கி வச்சிருக்கானா, இந்த பிரபஞ்சத்தை கட்டுப்பாட்டுக்குள் வைத்து அதனுடைய நன்மை தீமைகளை கண்காணிக்கக்கூடிய அளவுக்கு அவனுடைய அறிவு பேரறிவாக இருக்கணும். இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்னா, இன்னைக்கு ஒரு வேலைன்னா ஒரு வேலை கம்ப்யூட்டரில் வேலை செய்கிறோமா, எட்டு மணி நேரம் அந்த கம்ப்யூட்டரை மட்டும் பார்த்துக்கிட்டு இருப்போம். மற்ற ஏதாவது சிந்தனைகளும் நிற்காது. சாப்பாடு கொடுத்து அந்த நேரத்துக்கு சாப்பிடுவோம், பார்த்துக்கிட்டே இருப்போம். எட்டு மணி நேரம் இந்த வேலை இந்த வேலை இந்த வேலை தான். சமைக்கிற வேலைன்னா சமைக்கிறது மட்டும்தான் நம்ம. அவன் அந்த ஒரு வேலையை மட்டும் பார்த்தா, இந்தியாவை மட்டும் பார்த்துக்கிட்டே இருந்தான்னா அமெரிக்காவை யார் பார்க்குறது? அமெரிக்காவையும் இந்தியாவையும் பார்த்துக்கிட்டே இருந்தான்னா வானுலகத்தை யார் பார்க்குறது? பாதாள உலகத்தை யார் பார்க்குறது? அவனுக்கு அப்படியெல்லாம் கிடையாதுங்க. அவன் ஒரே நேரத்தில் எல்லாத்தையும், பிரபஞ்சம் முழுவதையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்து அதை சரிவர ச நல்லபடியாக அதை சரியாக சீரமைத்து அதற்கு தேவையான விஷயங்களை எதை குறைக்கணும், எதை கூட்டணும், எதை பண்ணணும், எதை பண்ணக்கூடாதுங்கிற எல்லா விஷயங்களையும் செய்யணும்னா அவனுக்கு பேரறிவு வேண்டும். அவனுடைய அறிவையும் நம்மளுடைய அறிவையும் ஒருங்கிணைத்து பார்க்க முடியாது. அப்போ ஒருங்கிணைத்து பார்க்க முடியாத அளவுக்கு இந்த பிரபஞ்சத்தையே பாதுகாக்கக்கூடிய அந்த அறிவு பேரறிவு. அந்த அறிவுடைய எம்பெருமான் அவன் கடவுள். சரிங்களா? இப்போ மூணு குணம் பார்த்தாச்சு. முதல் குணம் தன் பயணத்தன் அப்படின்னா சுதந்திரமானவனாக இருக்கணும். இரண்டாவது வந்து பேர் ஆற்றல் வேணும். இந்த பிரபஞ்சத்தை உருவாக்குறதுக்கு பேர் ஆற்றல் வேணும். ஆற்றல் மட்டும் இருந்துட்டா பத்தாது, அந்த உருவாக்கிய அந்த பிரபஞ்சத்தை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்து அதை சரிவராக அதை நிராகரித்து அதை நல்லபடியாக நடத்த வேண்டுமானால் அவனுக்கு பேரறிவு வேண்டும். அப்போ பேரறிவு நிறைந்த ஒருவன் இறைவனாக கருதப்படுவான். பேரறிவு நிறைந்த அவன் கடவுள்.